உலக பெற்ற தமிழகத்தினுடைய அடையாளமாக திகழ்கின்ற முதல் படை வீடு திருப்பரங்குன்றம் மலை குந்திருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் முருகப்பெருமானுடைய வழிபாட்டிலே இந்திரன் மகள் தெய்வ யானையை மணந்து நக்கீரர் பாடல் பெற்ற சங்கத்தமிழ் இலக்கியங்களிலே குறிப்பிடக்கூடிய ஒரு முக்கியமான மலை நம்முடைய திருப்பரங்குன்ற மலை அந்த மலையின் மீது இடைக்காலத்திலே ஆக்கிரமிப்பு செய்து ஒரு தர்காவை உருவாக்கி இருக்கிறார்கள் பொதுவாக தமிழர்கள் இந்துக்கள் சகிப்புத்தன்மை உள்ளவர்கள் இதுவரை அந்த தர்காவிலே அவர்கள் வந்து வழிபாடு செய்வதற்கு யாரும் எந்த தடையும் சொல்லவில்லை ஆனால் கடந்த இரண்டு வருடங்களாக எஸ்டிபிஐ என்கிற அமைப்பு இஸ்லாமிய மத அடிப்படைவாத அமைப்பு பாப்புலர் பிரண்ட் ஆஃப் இந்தியா இந்திய அளவிலே தடை செய்யப்பட்டிருக்கிறது இந்த எஸ்டிபிஐ என்கிற அமைப்பு அவனுடைய அரசியல் வடிவம் அவர்கள் திருப்பரங்குன்றம் பிரச்சனையிலே தலையிட்டு வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு மலையினுடைய புனிதத்தை கெடுக்கக்கூடிய வகையிலே நாங்கள் ஆடு கோழிகளை பலியிடுவோம் அது மட்டும் அல்ல அவங்க வந்து மலை மேலே போய் அங்கே இருக்கக்கூடிய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டிலே இருக்கக்கூடிய சமணர் குகை அதுக்கு பச்சை பெயிண்ட் அப்புறம் அங்க புதிதாக இவங்களே போய் கல்வெட்டு அடிச்சு இது சிக்கந்தர் தொழுகை நடத்திய இடம் இந்த படங்களை எல்லாம் நான் ஏற்கனவே வெளியிட்டிருக்கேன் இந்து மக்கள் கட்சி சார்பிலே அதற்கான புகார் கொடுக்கப்பட்டு நெல்லித்தோப்பு பகுதியை ஆக்கிரமிப்பது தொடர்ந்து அங்கே ஒரு அசௌகரியமான சூழ்நிலையை உருவாக்கி இங்கே ஒரு தமிழகத்திலே ஒரு மதக்கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்கிற உள்நோக்கத்தோடு செயல்படுகிறது அந்த எஸ்டிபிஐ அமைப்பிற்கு தடை விதித்து அவர்களை எச்சரித்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் ஆளுகின்ற நம்முடைய திமுக அரசாங்கம் ஏதோ ஒட்டுமொத்த முஸ்லீம்களின் பிரதிநிதி எஸ்டிபிஐ என்பது போல கருதி கொண்டு அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி அவங்கள முதல் நாள் அன்னைக்கே தடை செஞ்சு அவங்களை கைது பண்ணியிருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்க அந்த மலை மேல வந்து நாங்க வந்து மாமிசம் சாப்பிடுவோம் அப்படின்னு திமுகவினுடைய எம்பி நவாஸ்கனி அங்கே வந்து அவர் எஸ்டிபிஐக்கு ஆதரவாக அங்கே வந்து வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு உலகம் முழுக்க முருக பக்தர்களின் மனதை வேதனைப்படுத்தக்கூடிய வகையிலே அங்கேயே உட்கார்ந்து மாமிசம் சாப்பிட்டு மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தினார் நேற்றைய தினம் தமிழகம் முழுவதும் உள்ள முருக பக்தர்கள் இந்து முன்னணி சங்க பரிவார் அமைப்புகள் அனைத்து இந்து அமைப்புகள் எல்லோரும் இணைந்து திருப்பரங்குன்றம் மலையினுடைய புனிதத்தை காக்க வேண்டி ஒரு மிகப்பெரிய பெருந்திரள் போராட்டத்தை அறிவித்திருந்தார்கள் அதுக்கு நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டு எங்க நிர்வாகிகள் எல்லாரையும் வீட்டு காவலில் வச்சு கைது பண்ணி மண்டபங்களில் சிற வச்சு இப்படி மிகப்பெரிய ஒரு தடையை ஏற்படுத்தினார்கள் நீதிமன்றத்தை அணுகினோம் அந்த தடை மதிய நேரத்தில் உடைபட்டு போனது அஞ்சு மணிக்கு நமக்கு மதுரையில் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொள்ளலாம் என்கிற அனுமதி கிடைத்தது மிகப்பெரிய அளவில முருக பக்தர்கள் அதில் பங்கெடுத்து கொண்டார்கள் தமிழகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது இருக்கிறது எந்த வன்முறையும் இல்லை ஆட்சேபகரமான கோஷம் இல்லை கந்தனுக்கு அரோகரா முருகனுக்கு அரோகரா எப்படியாவது இதுல ஒரு வன்முறையை கொண்டு வந்து விட வேண்டும் ஏதாவது ஒரு பிரச்சனை உருவாக்க வேணும்னு சொல்லி இந்த திராவிட மாடல் நிர்வாகம் முயற்சித்தது ஆனால் எந்த பிரச்சனைக்கும் இடம் கொடுக்காமல் அமைதியான முறையிலே நம்முடைய நிகழ்ச்சி வெற்றிகரமாக நடைபெற்றிருக்கிறது கைது செய்யப்பட்டவர்கள் நேற்றைய தினம் அனைவரும் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் நீதிமன்ற உத்தரவு கூட்டிதான் இந்த அரசாங்கம் மண்ணில் நேற்றைய தினம் அந்த போராட்டத்திலே கலந்து கொண்ட முருக பக்தர்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் இந்து மக்கள் கட்சியின் சார்பில் நீதிமன்றத்திலும் வழக்கு போட்டுருவோம் மலை மேல வலியிடுதல் கூடாது அதே மாதிரி மலை மேல இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட வேண்டும் திருப்பரங்குன்றம் மலை முழுவதுமே முருகனுக்குத்தான் சொந்தம் என்கிற அந்த தீர்ப்பு அது முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும் இது எல்லாவற்றையுமே நீதிமன்றத்திலும் இந்து மக்கள் கட்சி வழக்காக போட்டிருக்கிறது எனவே தமிழக அரசு இனியாவது இந்த விஷயத்தில் பொறுப்புணர்ச்சியுடன் அணுகி ஒரு மத பதட்டம் இல்லாம என்ன உண்மையோ அதை நடைமுறைப்படுத்தின அதை விட்டுட்டு வேண்டும் என்றே உள்நோக்கத்தோடு இந்து இயக்கங்களை பாரதிய ஜனதா கட்சியை இந்து மக்கள் கட்சியை ஒடுக்கிவிட்டால் இந்த பிரச்சனை தீர்ந்து விடும் என்று நினைத்தால் அது நடக்காது தமிழக மக்கள் ஒருபோதும் முருகன் மலையை விட்டுக் கொடுக்க மாட்டார்கள் ரொம்ப சிம்பிள் அறநிலையத்துறை கூப்பிட்டு பாருங்க எல்லா ஆவணங்களும் எங்க விட்டு இருக்குது தீர்ப்பு எங்க விட்டு இருக்குது யாராவது மீறி மேல நடவடிக்கை எடுப்போம் அறநிலையத்துறை அமைச்சர் அவர் என்ன ஒரு நகைச்சுவையா அல்லாவையும் காப்பாற்றுவோம் சேகர் பாபு அதே மாதிரி தமிழக முதலமைச்சர் துணை முதல்வர் இவங்க எல்லாம் யாருமே இதை பத்தி எந்த கருத்தும் சொல்லாம இருக்காங்க அதனால இந்த விஷயத்தை உடனடியாக தீர்த்து வைக்க வேண்டும் இந்த விஷயத்திலே சமரசத்திற்கு இடமில்லை முருகன் மலை அது கடவுளுக்கு சொந்தமானது அது முழுமையாக பாதுகாக்கப்பட வேண்டும் அங்கே முருக பக்தர்களின் மனம் புண்படும்படி எல்லாம் கைப்பூசம் வருது பாத யாத்திரை போகிறோம் விரதம் இருக்கிறோம் கந்தசஷ்டி விரதம் எல்லாம் முருகனுக்கு நாம் இருக்கிறோம் நம்ம விரதம் இருக்கும்போது மாமிசம் சாப்பிடுவோமா காலில் கூட நடக்க மாட்டோம் கிரிவலத்தில் அவ்வளவு நல்ல விரதத்தை கடைபிடிக்கக்கூடிய நம்ம புனிதமாக நினைக்கக்கூடிய மலையில் வந்து நான் வந்து மாமி அது என்ன அர்த்தம் அதனால அந்த இந்த சக்திகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை முன்வைக்கின்றேன் நேற்றைய தினம் போராட்டத்தில் கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் தமிழகத்தில் நான் ரெண்டு மூணு விஷயம் முடிச்சேன் உத்தரகண்ட் மாநிலத்திலே முதலமைச்சர் புஷ்கர் தாமி அவர் கடந்த சட்டசபை கூட்டத் தொடரிலே பொது சிவில் சட்டத்தை நிறைவேற்றி இருக்கிறார் தமிழகத்திலும் பொது சிவில் சட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும் எல்லாரும் தமிழர்கள் எல்லாரும் தமிழக மாநிலத்தை சார்ந்தவர்கள் என்று சொல்லுகிறோம் ஆனா முஸ்லிம்களுக்கு ஒரு சட்டம் கிறிஸ்தவனுக்கு ஒரு சட்டம் மத அடிப்படையிலே பாகுபாடு காட்டுகின்ற சட்டம் தமிழகத்திலே இருப்பது அது மத நல்லிணக்கத்திற்கு ஊறு விளைவிக்கும் கிரிமினல் சட்டம் எல்லாருக்கும் பொதுவா இருக்கு ஏன் சிவில் சட்டம் எல்லாருக்கும் பொதுவா இருக்க கூடாது நீங்க திராவிட மாடல் அரசு எல்லோருக்குமான அப்போ எல்லாருக்கும் பொதுவான சிவில் சட்டத்தை கொண்டு வர வேண்டும் இது முஸ்லீம்கள் வழிபாட்டை பாதிக்காத வகையில சிவில் சட்டத்தை கொண்டு வரணும் உத்தரகண்ட் மாநிலத்தில் செஞ்சிருக்காங்க அது வந்து வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு அது மாதிரி தமிழகத்திலும் இது வந்தா தான் இந்த மத பிரச்சனை எந்த இருந்தாலும் முதல்ல முஸ்லிம்களுக்கு கூப்பிட்டு கொடுக்குறான் பொங்கல் பரிசு தொகுப்பு கொடுக்குறான் அதை கூப்பிட்டு பொங்கலே கொண்டாடாத அவங்களுக்கு கொடுக்குறான் அவங்களுக்கு ரம்ஜானை கொடுங்க யார் வேண்டாம் வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு பழுதடைந்த மசூதிகளை புதுப்பிப்பதற்கு நிதி கொடுங்க நாங்களே ஆதரிக்கிறோம் அரசு நிதியிலிருந்து குடுக்கறீங்க ஆனா எங்க கோயில்கள் எத்தனை கோயில்களை அரசு நிதியில புதுப்பிச்சிருக்கீங்க கேட்டா கும்பாபிஷேகம் ஆயிரம் கோயிலுக்கு நாங்க பண்ணணும் ஆனால் அந்த கும்பாபிஷேகம் அது முழுக்க முழுக்க உபயோகாரர்கள் நன்கொடையாளர்கள் அவர்கள் இருந்து வாங்கி தான் நீங்க பண்றீங்க அரசு நிதி ஒதுக்கி பண்றதே கிடையாது பாரடைந்த சர்ச்சிற்காக அதை புதுப்பிக்கிறதுக்கு நீங்க நிதி கொடுக்குறீங்க வரவேற்கிறோம் அது மாதிரி எங்க கோயில் இப்ப நான் ஒரு புள்ளி விவரம் சொல்றேன் ஓராண்டுக்குள் தமிழகத்திலே ஆயிரத்தி நூறு புதிய சர்ச்சுகள் கட்டப்பட்டிருக்கிறது ஓராண்டுக்குள்ள புது சர்ச்சு அனுமதி இல்லாம நிறைய இருக்கு அதே மாதிரி மசூதிகள் புதிய மசூதிகள் எழுநூறுக்கும் மேற்பட்ட மசூதிகள் கட்டப்பட்டிருக்கிறது இந்து சமய அறநிலையத்துறை இந்த ஒரு வருஷத்துல எத்தனை புது கோயில் கட்டியிருக்கீங்க நாற்பதாயிரம் கோயில நிர்வாகம் பண்றீங்கல்ல இன்னைக்கு அரசாங்கத்துக்கு வருவாயே ரெண்டு தான் ஒண்ணு டாஸ்மாக் இன்னொன்னு கோயில் இதுல இருந்தாலும் வருமானம் வருது அப்ப புதிய கோயில்கள் கட்டப்படணுமா இல்லையா ஏற்கனவே இருக்கிற கோவில்கள் பராமரிக்கப்படணுமா இல்லையா மசூதியை பராமரிக்கிறதுக்கு நிதி ஒதுக்குறீங்க அரசு நிதி ஒதுக்குறீங்க சர்ச்சிகளை பராமரிக்கிறதுக்கு அரசு நிதி ஒதுக்குறீங்க கோவில்களை பராமரிப்பதற்கு என்ன செய்திருக்கிறீர்கள் புதிய கோயில்கள் எவ்வளவு கட்டி இருக்கிறீர்கள் அதனால பொது சிவில் சட்டம் வரணும் முஸ்லிம்க்கு ஒரு சட்டம் கிறிஸ்தவனுக்கு ஒரு சட்டம் தமிழனுக்கு ஒரு சட்டம் எப்படிங்கிறது நியாயமா இருக்கும் கல்வி உதவி தொகை இப்ப ஒரு விளம்பரம் பார்த்தேன் ஆதி திராவிட கிறிஸ்தவர்களுக்கு கல்வி உதவித் தொகை அவன் ஆதி திராவிடனா கிறிஸ்தவனா கிறிஸ்தவனா மாறினா இப்படி ஆதி திராவிடனா இருக்க முடியும் ஆதி திராவிடனா இருந்தா எப்படி கிறிஸ்தவனா இருக்க முடியும் கல்வியுதவி தொகையா கிறிஸ்தவர்களுக்கு அல்லது ஏதாவது நலத்திட்டங்களா முஸ்லீம்களுக்கு முழுக்க முழுக்க தமிழர்கள் புறக்கணிக்கப்படுகிறார் எனவே பொது சிவில் சட்டம் வர வேண்டும் எல்லா மதத்தவரையும் சமமா நடத்துங்க உடனே கிறிஸ்தவர்களுடைய விழாவில் கலந்துகிட்டு நான் கிறிஸ்தவனை மாறிட்டேன் நான் கிறிஸ்தவன்கள் பெருமை அடைகிறேன் ரொம்ப சந்தோஷம் நல்லா இருங்க உங்களை யார் வேண்டானா ஒரு முஸ்லீம்களுக்கு போயிட்டா நாங்க முஸ்லீம்கள் நாங்க வந்து நாங்க வந்து முஸ்லீம்கள் அந்த ரம்ஜான் புனிதமானது நல்லது நல்லா செய்யுங்க ஏன் இந்து மதத்தை இழிவுபடுத்துறீங்க ஏன் சனாதனத்தை ஒழிப்போம் கொசு டெங்கு நல்லா பேசுறீங்க எனவே இந்த நிலைமை மாற வேண்டும் என்று சொன்னால் உத்தரகண்ட் மாநிலம் போல பொது சிவில் சட்டம் வர வேண்டும் அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் உயர்கல்வித்துறை அமைச்சர் மாணவர்களை தூண்டி விடுறாரு யூஜிசி பல்கலைக்கழக மானிய குழு அதனுடைய விதிகளை மத்திய அரசு திருத்தி இருக்கிறது அந்த விதிகளின்படி அமுல்படுத்தினால் புதிய கல்வி கொள்கையை அமுல்படுத்த நினைக்கிறார்கள் எப்படி இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்ததோ அது மாதிரி நாங்க தமிழ்நாட்டில் இப்ப மாணவர்களை வச்சு ஒரு பெரிய போராட்டம் பண்ணுவோம் இப்ப டெல்லியில திமுக மாணவரணி போராட்டம் பண்ண போறதா உயர் அமைச்சர் கோபி சிறியன் ஐயா அவங்க அறிவிச்சிருக்காங்க ஏங்க யுஜிசி வந்து என்ன விதிமுறைகளை கொண்டு வந்திருக்காங்கன்னா துணைவேந்தர் நியமனத்துல அரசியலுக்கு உறவினர்களுக்கு பணத்துக்கு தான் துணைவேந்தர்களை நியமனம் பண்ணியிருந்தாங்க இந்த திராவிட மாடல் கவர்மெண்ட் அவங்க நியமனம் பண்ண துணைவேந்தர் எல்லாம் ஊழல் பண்ணி ஜெயிலுக்கு போயிட்டான் இன்னைக்கு நல்லா சொல்லிருக்காரு பார்லிமென்ட்ல கல்வி அமைச்சர் என்ன சொல்லிருக்காரு தெரியுமா மந்திரிக்கு மந்திரி உதவியாளரு அவங்க உதவியாளருடைய துணைவேந்தர் பதவி கொடுப்பதை தடுப்பதற்காகத்தான் துணைவேந்தர் பதவி கோடிக்கணக்கிலே விலை பேசப்படுவதை கல்வி விலை தடுப்பதற்காகத்தான் இந்த விதிமுறைகள் திருத்தப்பட்டிருக்கிறது சொல்லியிருக்காரு எனவே அந்த யூஜிசி அந்த விதிமுறைகள் தமிழகத்திலே அமுல்படுத்தப்பட வேண்டும் மாணவர்களை நீங்க தூண்டி விட்டீங்கன்னா இந்து மக்கள் கட்சியும் எங்ககிட்டையும் மாணவர் நீருக்கு ஒரு மாணவன் அவங்க பெற்றோர் அவங்க என்ன படிக்கணும்னு யார் முடிவு பண்றது அவங்க பெற்றோர் தான முடிவு பண்ணணும் நீ இருமொழி கல்வி வச்சுக்கிட்டு குடும்பத்தை சேர்ந்தவங்க மட்டும் இந்தி படிச்சுக்கலாம் பணம் கொடுத்து ஆனா அரசு பள்ளிக்கூடத்துல நீங்க பிற மொழி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நீங்க என்ன வாத்தியார் வச்சிருக்கீங்களா நீங்க அதுக்கு ஏதாவது ஏற்பாடு ஏற்பாடு பண்ணி கொடுக்கறீங்க வெவ்வேறு மொழி படிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கறீங்க ஏன் வந்து நீங்க இருமொழி கல்விக் கொள்கையை இன்னும் கடைபிடிக்கிறீர்கள் கேரளாவில் மும்மொழி கல்வி கொள்கை அங்கே இந்தி படிச்சதுனால மலையாளம் அழியல ஆந்திரா தெலுங்கானால மும்மொழி கல்வி திட்டம் தான் இருக்குது உங்க இந்தி கூட்டணி ஆட்சி வேற இருக்காங்க அந்த மும்மொழி கல்வி திட்டம் படிச்சதுனால அங்க தெலுங்கு அழிஞ்சு போச்சா கர்நாடகாவில் மும்மொழி கல்வி திட்டம் கன்னடம் அழிஞ்சு போச்சா தமிழ்நாட்டில் மட்டும் இந்த திராவிட மாடல் இருமொழி கல்விக் கொள்கை என்கிற பெயரிலே மாணவருடைய கல்வி உரிமையை படிக்கும் வாய்ப்பை தடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள் ஏழை மாணவர்கள் பார்த்து அதனால இருமொழி கல்விக் கொள்கையை கைவிட்டு மும்மொழிக் கல்விக் கொள்கையை கொண்டு வர வேண்டும் தமிழகத்தில் நவோதயா பள்ளிக்கூடங்களை திறக்க வேண்டும் தேசிய கல்விக் கொள்கையை தமிழகத்தில் அமல்படுத்த வேண்டும் என்று இந்து மக்கள் கட்சி சார்பில் தமிழகம் முழுக்க அறப்போராட்டங்கள் கையெழுத்து இயக்கங்கள் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அதே மாதிரி இப்போ வந்து நம்முடைய தமிழ்நாட்டுக்கு நம்முடைய தமிழகத்தை சார்ந்த வீரமிகு பெண்மணி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செய்த பட்ஜெட் இருக்கு இல்லைங்களா அது வந்து தமிழ்நாட்டுக்கு ஏராளமான நன்மைகளை இப்ப ரயில்வே திட்டம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான ரயில்வே திட்டங்கள் தமிழகத்திற்கு ஒதுக்கப்பட்டிருக்கு அதே மாதிரி ஆயுஷ்மான் பாரத் திட்டம் அதே மாதிரி அனைவருக்கும் குடிநீர் வழங்கக்கூடிய ஜலஜீவன் திட்டம் இப்படி பல்வேறு விதமான திட்டங்கள் மூலமாக தமிழகத்திற்கு இதுவரைக்கும் காங்கிரஸ் ஆட்சி பண்ண போது நடக்காத பல நல்ல திட்டங்கள் தமிழகத்திற்கு அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது ஆனா அந்த வைத்தறிச்சல் இவங்க மேல தாங்க முடியல மு க ஸ்டாலின் ஜோசப் விஜயல என்ன சொல்றாங்கன்னா தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே பண்ணல தமிழ்நாடுங்கிற பேரே இல்லை தயாரிச்சிருக்கிறது இந்திய பட்ஜெட் கர்நாடகம்ங்கிற பேர் இல்ல பீகார் இந்திய பட்ஜெட்ல இந்தியாங்கிற பேரே இல்ல அதனால இந்திய பட்ஜெட் இல்லையா மிகவும் தவறான வாதத்தை முன்வைத்து மேலும் மேலும் வெறுப்பு பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் நிர்மலா சீதாராமன் அவர்களை அவருடைய அந்த சமூகத்தை சொல்லி ஊர்கா மாமி எல்லாம் கிண்டல் பண்றது இதையெல்லாம் தடை செய்ய வேண்டும் ஆக்கப்பூர்வமாக நாற்பது எம்பி இருக்காங்க பட்ஜெட் உரை மீதான அந்த விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஆக்கப்பூர்வமாக விவாதங்களை வைங்க அதை விட்டுட்டு ஜாதி மத ரீதியாக நீங்கள் பட்ஜெட்டை விமர்சனம் செய்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது இன்னைக்கு வந்து இது வந்து இந்த பட்ஜெட் இருக்குங்களா இந்த பட்ஜெட் வந்து மிடில் கிளாஸ் மக்கள் ஏழை நடுத்தர மக்களுக்கு மிகப்பெரிய நன்மை கொடுத்து மிகப்பெரிய வரவேற்பு என்று ஏற்பட்டிருக்கிறது அதனால அது திசங்குற மாதிரி இவங்க அதை இதையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த பட்ஜெட்டுக்கு நாங்கள் முழுமையான வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறோம் இப்போ நீங்க எதா கேள்விங்க சேகர் பாபு வந்து எப்படி வந்து தூண்டி தூண்டி கொண்டு வர இந்த பிரச்சனையை யாருங்க துவக்கணும் இந்த பிரச்சனையை துவக்கினது தமிழக அரசு தான் காவல்துறை தான் எஸ்டிபி ஆடு கோழிகளோட தோல் போட்டு வர்றாங்க நாங்க போய் அவங்கள வழி மறிச்சு நீங்க இங்க பலியிடக்கூடாது நீங்க நாங்க இந்து மக்கள் கட்சியோ பிஜேபியோ

தமிழக அரசு தான் அதை தேவையில்லாம நீதிமன்றத்துல போய் அவங்க என்ன சொல்றாங்க அரசு தரப்பு வக்கீல் எங்க வழக்குல தமிழ்நாட்டுல பாபர் மசூதி பிரச்சனை மாதிரி உருவாக்கிடுவாங்களோ அப்படிங்கற கடை இது பாபர் மசூதி எல்லாம் கிடையாது அது மசூதி வழிபாடும் கிடையாது தமிழகத்து முஸ்லிம்கள் பெரும்பாலானோர் தர்கா வழிபாடு தர்கா வழிபாடுங்கிறது நம்ம கூட ஒற்றுமையா இருக்கிறது தர்கா வழிபாடு கயிறு கட்டுறது மந்திரிக்கிறது இதெல்லாம் கூடாதுன்னு சொல்றவங்க தான் எஸ்டிபிஐ இதெல்லாம் கூடாதுன்னு சொல்றவன் தான் முஸ்லீம் லீக் இதெல்லாம் கூடாதுன்னு சொல்றவன் தான் தமிழ்நாடு தகுதி ஜமாத் தமிழக முஸ்லிம்களுக்கு விரோதமானவர்கள் அவர்கள் அவன் வேணும்னு அப்பாவி முஸ்லீம்களை தூண்டி விட்டு கொஞ்சம் பேர் அந்த ஜமாத்தை கைப்பற்றிட்டான் எஸ்டிபி திருப்பரங்குன்றத்துல அவன் வந்து வேணும்னா பண்றான் இதுல ஏதோ முஸ்லீம்கள் பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு திமுக அரசாங்கம் இந்த பிரச்சனையை சரிவர கையாளவில்லை தமிழகத்தினுடைய அயோத்தின்னு குறிப்பிட்டாங்கன்னா அதை விட எங்களுக்கு என்ன மிகப்பெரிய மகிழ்ச்சி அந்த மலை முழுவதும் முருகனுக்கு சொந்தம் அந்த மலையில தர்கா இருக்குது நாங்க யாராவது போய் ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணமா தொந்தரவு பண்ணமா தர்கா வழிபாட்டுக்கு எங்கால நிறைய பேர் போறானே அந்த வழிபாடு நடத்துறது நியாயப்படி பார்த்தா அந்த மலை முழுவதும் முருகனுக்கு சொந்தம்னு தீர்ப்பு வந்த போதும் அதை அகற்றி இருக்கணும் அதெல்லாம் நாங்க பண்ணல அதை அகற்ற சொல்லியும் சொல்லலை

இப்ப அதிமுக ஒரு வேண்டுகோள் வச்சிருக்குது இத பேசி தீர்க்கணும் இதுல பேசுறதுக்கு என்னங்க இருக்குது திருப்பரங்குன்றம் முதல் படை வீடுங்க இது அதிமுக ஒத்துக்குவாங்களா திமுக காரங்க ஒரு கோடி இந்துக்கள் எங்க கட்சியில் இருக்கேன்னு சொல்றீங்கல்ல திமுகலையும் முருக இருக்காங்கல்ல எப்படி ஒத்துக்குவாங்க சொல்லுங்க அதனால இந்த போலி மதச்சார்பின்மை பேசிக்கிட்டு குறிப்பா கம்யூனிஸ்டுக்காரர்கள் இந்த விஷயத்துல பச்சை துரோகம் செய்கிறார்கள் தமிழர்களுக்கு அவங்கதான் அந்த டாக்குமெண்ட் எல்லாம் உருவாக்கி கொடுக்குறது அதெல்லாம் பண்றான் கம்யூனிஸ்டாரன் அர்பன் நக்சல் இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்கள் அர்பன் நக்சலை போல ராகுல் பேசுகிறார் என்பதை இருக்கிறார் இவங்களாம் அரசியல் கட்சி இவங்கள நக்சல் அமைப்புகள் அல்ல ஆனா இன்னைக்கு அரசியல் கட்சிகள் எல்லாமே இந்த அர்பன் நக்சல்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை அர்பன் நக்சல்கள் தான் இந்தியாவை வந்து ஒரு நாடா ஏத்துக்க மாட்டான் ஒன்றியம் இன்னைக்கு அர்பன் நக்சல்கள் தான் திராவிட மாடல் ஆட்சி அண்ணாத்துறைக்கு தெரியாதா திராவிட மாடலு அண்ணா தெரியாதா மத்திய அரசா மாநில அரசா ஒன்றிய அரசு அண்ணாத்துறை துறை சொல்லிருக்கா கருணாநிதி ஒன்றிய அரசு சொல்லிருக்காரா இதெல்லாம் நக்சல் பாணி இந்தியா ஒரு நாடா எடுத்துக்கிறது இல்ல இந்தியா ஒன்றியம் இப்ப திமுக ஆட்சிக்கு வர்ற வரைக்கும் மத்திய அரசுன்னு பேசிட்டு நீ ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒன்றியம்னு பேசுறியே எந்த வகையில நியாயம் இதுதான் இந்த நகர்ப்புற நக்சல்களை தான் இன்றைக்கு அவர்கள் முகத்திரையை கிழித்து இருக்கிறார் நகர்ப்புற நக்சல்களுடைய அரசு விழித்துக் கொள்ள வேண்டும் முதலமைச்சர் முத்துவேல் ஸ்டாலின் ஐயா அவர்களே நீங்கள் கருணாநிதியினுடைய மகன் நீங்கள் அண்ணா நிறுவிய கட்சி அவர்களுடைய ஆட்சியை நீங்கள் நடத்துகிறீர்கள் நீங்க தீக்கா அல்ல நீங்க திராவிடர் கழகம் அல்ல எதுக்காக நீங்க வந்து இந்த அர்பன் நக்சல்கள் திராவிடர் கழகம் இவங்களுடைய கொள்கைகளை நீங்க ஏன் தூக்கி பிடிக்கிறீங்க உங்களுக்கு சித்தாந்தத்துக்கு வேணா அவங்க வந்து உங்களுக்கு ஒரு அடித்தளம் விட்டுக்கலாம் ஆனா நீங்க தீக்காவை எதுத்தா இருந்த திமுக ஆரம்பிச்சீங்க தீகாவில இருந்து வெளியேறினாரு அண்ணாதுரை இல்லையா பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன் பிள்ளையாருக்கு தேங்காயும் உடைக்க மாட்டேன் ஒன்றரை குலம் முருகனே தேவன் அண்ணாத்துரை அப்படித்தானே வெளியே வந்தாரு தீகா கூட ஈவேரா கூடவே இருந்தார் அண்ணாத்துரை திராவிட விளகத்துல இவர் வெளியே வந்த உடனேயே அவங்க என்ன சொன்னாங்க கண்ணீர் துளிகள் நாங்க இவங்க என்ன சொன்னாங்க கல்லாத வயதுல கொல்லாத கிழமை மாப்பிள்ள கோலத்தில் இருக்கிறானே அண்ணாத்துறை அண்ணாத்துறை மேல கொலை முயற்சி வழக்கு ஏங்க அண்ணாத்துறையும் கருணாநிதியும் ஈவேரா குறித்து சொல்லாத உண்மைகளையா நம்முடைய சீமான் சொல்லிட்டா இருக்கோம் பூரா கருணாநிதி போட்ட காற்றுன் அதெல்லாம் என்ன உங்களுக்கு காட்டுறேன் அதனால இந்த அர்பன் நக்சல் இந்த திராவிட கழகம் இந்த சர்ச்சுகள் இவர்களுடைய கையாளாகத்தான் இந்த திராவிட மாடல் செயல்பட்டு கொண்டிருக்கிறது சிறுபான்மையாகிவிட்டார்கள் மலையாள தேசத்தில் மலையாளிகள் மிகப்பெரிய துரதிருஷ்டம் அதே மாதிரி தமிழகத்திலே கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மை தமிழர்கள் சிறுபான்மை தமிழ்நாட்டில் பல இடங்களில் இந்துக்கள் தமிழர்கள் சிறுபான்மை ஆகி கொண்டிருக்கிறார்கள் இதெல்லாம் வந்து இந்த அரசியலையே மாற்றி அமைக்கிறது கேரள அரசியல் அப்படித்தான் மாறி அமைஞ்சு போச்சு அதனால தமிழகத்தில் இன்னைக்கும் நாம தமிழர்கள் பெரும்பான்மையா இருக்கிறோம் இந்த முஸ்லீம் கிறிஸ்தவ மதமாற்றம் அரசியலில் முஸ்லீம் கிறிஸ்தவர்களுடைய ஆதிக்கம் இப்ப என்ன தமிழ்நாட்டில் இந்த எப்படியாவது அவருக்கு கிறிஸ்தவரை முதலமைச்சராக கொண்டு வரணும்னு தானே ஆபோ அர்ஜுனா விடுதலை சிறுத்தை ஜோசப் விஜய் எல்லாம் சேர்ந்து அந்த முயற்சி தான் செய்யறாங்க இப்படி திமுக பார்த்தா உதயநிதி ஸ்டாலின் தன்னை கிறிஸ்தவர் சொல்லிக்கிறார் ஒன்னும் அவர் ஆட்சி கொண்டு வரணும் இல்லைன்னா அந்த பக்கம் தமிழ்நாட்டை தமிழ் ஆடக்கூடாது தமிழ்நாட்டை ஒரு இந்து ஆளக்கூடாது தமிழ்நாட்டை கடவுள் நம்பிக்கை இல்லாமல் ஆளக்கூடாது சனாதன தர்மத்தில் நம்பிக்கை இல்லாமல் ஆளக்கூடாது பெருந்தலைவர் காமராஜருக்கு அப்புறம் தமிழ்நாட்டை யார் ஆளணும் கிறிஸ்தவர்கள் ஆளணும் அப்படின்னு திராவிடர்கள் ஆளணும்னு நினைக்கக்கூடியவங்க தான் இன்னைக்கு இந்த அரசியல் வியூகங்கள் எல்லாம் வகுத்துட்டு இருக்காங்க அதனால இந்த விஷயத்துல தமிழ்நாட்டில் தமிழர்களுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டிருக்கிறது கன்னியாகுமரி மாவட்டம் அதற்கு உதாரணம் அதனால எல்லா இடத்திலையும் தமிழர்கள் சிறுபான்மையாகி விடாமல் பாதுகாக்க வேண்டியது வந்து சீமான் இப்ப தாங்க பேசுறாரு அவர் நாங்கள்லாம் ஈவேரா சம்பந்தமான உண்மைகளை எடுத்து உரைத்துக் கொண்டிருக்க போது எங்களுக்கு எதிரில் பேசிட்டு இருந்தார் சீமான் புரியுதுங்களா திராவிட உலக மேடை வழியா தான் வந்தார் வந்துட்டு அதுக்கப்புறம் என்ன தமிழ் தேசியம் தமிழை ஏத்துக்கிட்டா முருகனை ஏத்துக்கணும் முருகனை ஏத்துக்கிட்டா சிவனை ஏத்துக்கணும் சிவனை ஏத்துக்கிட்டா சனாதன தர்மத்தை ஏத்துக்கணுங்க இந்த ஈவேரா அப்படிங்கிறவரை பத்தி என்னமோ எல்லாரும் ரொம்ப பெருசா சொல்லிட்டு இருக்கிறீங்க இதையெல்லாம் நாங்க வந்து நீண்ட காலமா சொல்லிட்டு இருக்கோம் நல்லா தெரிஞ்சு எங்க உயிரை கொடுத்து போராடிட்டு இருக்கிறோம் இந்த ஈவேராங்கிற கட்டமைக்கப்பட்ட பிம்பம் சும்மா இல்லைங்க இந்த திராவிட உலகத்துக்கான ஆபாசத்தில் மிஞ்சி நிற்பது ராமாயணமா மகாபாரதமான பட்டிமன்றம் நடத்தின போது நாங்கள் எங்கள் இந்து அமைப்புகள் ஆர் இந்து முன்னணி ராமர் படத்தை அடிச்சு இவனுக்கு ஊழல் நடத்தின போது களத்துல நின்னாங்க நாங்க இன்னைக்கு சீமான் பேசுறது அவர் என்னங்கிறார் நான் வந்து இப்பதான் படிச்சு படிச்சு நான் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டேன் உண்மை என்னன்னு பார்க்கும் போது எல்லாருமே அந்த உண்மையை புரிஞ்சுக்குவாங்க அதனால சீமான் பேசுறது வந்து அவர் வந்து அவங்க இந்த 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 ஈரோடு இடைத்தேர்தல் களமே இருக்குது இல்லைங்களா அந்த களத்தையே மாற்றி அமைச்சிட்டாங்க சீமான் பேசுகின்ற இந்த விஷயம் இந்த ஈவேரா சம்மந்தமான உண்மைகளை வெளியே சொல்கிறார் இல்லைங்களா அதெல்லாம் வந்து நாங்களும் வரவேற்கிறோம் அதுக்கு வந்து எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் அந்த சீமானுடைய அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் நாங்கள் அங்கே வெடிகுண்டு வீசுவோம் நாங்கள் பிரபாகரனுக்கே வெடிகுண்டு தயாரித்து கொடுத்தோம் இந்த மிரட்டல் வேலையெல்லாம் வேறங்காது எங்கே வச்சுக்கணும் புரியுதுங்களா அவங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு திமுக போலீஸ் திராவிடர்கிராவிடத்தை பாதுகாக்கு அதனால அப்புறம் சீமான் வந்துங்க அவரை வந்து நாங்க எப்படி ஏத்துக்க முடியும் சீமான் வந்துங்க கோயமுத்தூர்ல குண்டு வச்சு அப்பாவி மக்களை கொன்னவரை அப்பாங்கிறாரு பாட்சா அப்பாங்கிறாரு சீமான் அவர் காஷ்மீர் பிரிவினைவாதியை கூட்டிட்டு வந்து நிகழ்ச்சி நடத்தினார் யாசின் மாலிக்கு கூட்டிட்டு வந்து நிகழ்ச்சி நடத்தினார் தமிழ் தேர்ச்சிட்டு யாசின் மாலிக்கு என்ன பச்சை தான் அவர் பழனி பாபா அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ்நாட்டிலே ஜிகாத் கமிட்டி நடத்தி நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட எங்கள் தலைவர்களை கொலை செய்த பத்வாதித்து கொலை செய்த ஹலால் கொலைகளை செய்த அந்த பழனி பாபாவை இவங்க வந்து தூக்கி பேசுறாங்க சீமானுக்கும் எங்களுக்கு எந்த சம்மதமும் கிடையாது எங்களுக்கு அவர் பிடிமா செயல்பட வேண்டிய அவசியமும் இல்லை புரியுதுங்களா அவருக்கு நாங்க வந்து பண்ண வேண்டிய அவசியம் எல்லாம் ஒண்ணும் கிடையாது நாங்கள் தமிழகத்துல வருகின்ற இருபது இருபத்தாறிலே இந்த திராவிட மாடலை வீழ்த்துவோம் இது யாரால முடியும் திமுக தோக்கடிக்கு யாரால சீமானாலும் முடியாது அதிமுகனால முடியாது இந்த திமுகவை தோக்கடிக்க வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு பிஜேபி தான் முடியும் திமுக மாற்ற அதிமுக அதிமுக மாற்ற திமுக ரெண்டுமே திராவிட இயக்கம் சரிதானா அதுல எடப்பாடி ஐயா வந்து ஒரு நல்லாட்சியை கொடுத்திருக்கிறார் திராவிட முதலமைச்சர்கள்லேயே தலை சிறந்த முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தான் அவர் ஆட்சியில் எவ்வளவு நல்ல திட்டங்கள் மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்ததா எங்காவது போராடுவதற்கு தடை இருந்ததா எவ்வளோ நல்ல திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டது ஆனால் இந்த திராவிட மாடல் ஆட்சி சரியில்லை இதை வீழ்த்தணும்னா எல்லாரும் ஒன்று சேரும் அதுக்கு வந்து பிஜேபி ஒரு பெரிய முயற்சி எடுத்து பாரதிய ஜனதா கட்சி மற்ற அமைப்புகள் எல்லாமே இந்த மக்களை வந்து இந்த திமுக கிட்ட இருந்து காப்பாற்றணும் அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் நண்பர் ஜோசப் விஜய் நண்பர் ஜோசப் விஜய் அவர்கள் வந்துங்க இன்னொரு கமலஹாசன் தானுங்க வந்திருக்கிறாரு சினிமாக்காரரு கூட்டம் சேருது அவர் என்ன அரசியல் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் தானே இல்லையா அவர் அதனால அவரை பற்றி ஒன்றும் பெருசாக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்புறம் அவரை வந்து இந்த அரசியல் களத்தில் எவ்வளோ தூரம் நிற்பாரு ஒரு வயசு ஒரு வயசு ஆயிருச்சு இல்லைங்களா அந்த கட்சிக்கு அதனால அவர் ஜோசப் விஜய் வந்து நாங்கள் மத்தியிலையும் எதிர்க்கிறோம் மாநிலத்திலையும் எதிர்க்கிறோம்னு ஏதோ தான் இருக்காரு அவரு இன்னொரு கமலஹாசன் தான் கமலஹாசன் எப்படி வந்து டார்ச் லைட் வச்சு கலர் டிவி உடச்சிட்டு இப்போ போய் ஒரு ராஜ்யசபா எம்பிக்காக அங்கே அந்த கட்சியிலே மக்கள் நீதி மையத்திலேருந்து யாரோ சில பேர் விலகினாங்கன்னாங்க அதுலேருந்து கமல்ஹாஸ் எப்போ விளையிட்டார் அவர் இப்போ திமுகவுடைய பிரச்சாரம் இருக்காரு அது மாதிரி அடுத்து நம்ம ஆள் தயாராக இருக்கிறார் ஜோசப் புரியுதுங்களா அவருக்கு ஒன்றும் மக்கள் இல்லை ஒன்றும் கிடையாதுங்க அரசியலில் அவங்களால எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியும் நன்றி நன்றி ஒரு உள்ளூர் விஷயம் நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டத்தில் புகழ்பெற்றது திருவப்பூர் முத்துமாரியம்மன் திருக்கோயில் இந்த கொரோனா காலத்துல கூட தேரோட்டம் நடந்திருக்கிறது ஆனால் இப்ப சமீபத்தில் அந்த திருக்கோயிலுடைய விழாவை நடத்தி தேரோட்டம் ஊர் கூடி தேரிடு தேரோட்டம் நம்ம இந்துக்களுடைய ஒற்றுமை திருவிழா அதனால் அந்த தேர் திருவிழாவை சிறப்பாக நடத்த வேண்டும் அதில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்க வேண்டும் அறநிலையத்துறை மாவட்ட நிர்வாகம் இவர்கள் அனைவரும் இணைந்து செயல்பட வேண்டும் என்கிற வேண்டுகோளை நன்றி நன்றி சரி